வணக்கம், என்னுடைய பெயர் சண்முகசுந்தரம். நான் ஈரோடு மாவட்டம் ஈரோடு ஒன்றியம் சித்தோடு கிராமத்தைச் சேர்ந்த ஒரு இயற்கை விவசாயி. நான் சுமார் 25 வருடங்களாக இயற்கை விவசாயம் செய்துட்ருக்கேன். இப்போ வந்து ஸ்மார்ட் இன்டகிரேட் ஃபார்மிங் அப்படிங்கிறது நான் வந்து கண்டுபிடிச்ச ஒரு கண்டுபிடிப்பு. இன்டகிரேட் ஃபார்மிங் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ஸ்மார்ட் இன்டகிரேட் ஃபார்மிங்கிறது அப்படிங்கிறது ஒரு வித்தியாசமானது. இதில் பாருங்கள், 10 அடிக்கு 100 அடியில் நான் வந்து ஒரு தொட்டி அமைச்சிருக்கேன். அந்த தொட்டியில் 10க்கு 30ல் ஒரு பரண் அமைச்சு அதை 10க்கு 10 தடுத்து ஒவ்வொரு 10க்கு 10 பரன்லேயும் ஒன்றில் வாத்து, ஒன்றில் கோழி, ஒன்றில் ஆடு அப்படிங்கிற மாதிரி விட்டுருக்கேன். இந்த கழிவெல்லாம் வந்து இந்த தொட்டிக்குள்ள விழுந்துடும். இதுக்குள்ளே வந்து ஃபுல்லாக மீனை விட்டு வச்சுருக்கோம். கிஃப்ட்டு திலேப்பியா மீனை உள்ளே விட்டுருக்கிறேன். அதுதான் வளர்ந்துட்டுருக்குது பார்க்குறீங்க. இதில் வந்து வாத்து, கோழி, ஆடு எல்லாம் உள்ளே இருக்குது. இப்போ சமீபமாக முயல் விட்ருக்கேன், சேர்த்து விட்ருக்கேன். முயலுடைய கழிவும் உள்ளே வரணும் அப்படின்ட்டு. இப்போ பாருங்கள், இதில் இப்போ வாத்து எல்லாமே இருக்குது பாருங்கள். இப்போ வந்து வாத்து முட்டையிட்டுதுன்னா வாத்து முட்டை மேலே நின்றுக்கும். கோழி வந்து முட்டையிட்டாலும் கோழி கழிவு, கோழி முட்டை மேலே நின்றுக்கும், கழிவெல்லாம் கீழே விழுந்துடும். இப்படி தான் வடிவமைச்சிருக்கோம். இந்த கழிவு பூரா மீன் சாப்பிடுது. மீன் வந்து வளர்ந்துட்டு வருது. மீன் வந்து யூரின் போகும். இதில் வந்து அடர்த்தியாக மீன் இருக்கிறதுனால அடர்த்தியான யூரின் இதுக்குள்ளே இருக்கும். இந்த யூரினை வந்து நாங்கள் வந்து இந்த தொட்டியிலிருந்து அடுத்த தொட்டிக்கு நாங்கள் கொண்டு போய் ஃபுல்லாக ஏரேஷன் கொடுக்குறோம். அதை வந்து காட்டுறோம் வாங்க. இப்போ பாருங்கள், இந்த தொட்டியில் ஃபிஷ்ஷை வளர்த்துறோம் பாருங்கள். இந்த தொட்டியிலிருந்து தான் இந்த இதுக்கு ஏரேஷன் தொட்டிக்கு வருது. இந்த ஏரேஷன் தொட்டியில் இந்த ஃபிஷ்ஷு வந்து வளர்றதுல வந்து ஃபிஷ்ஷு வந்து யூரின் போகும். அந்த யூரின்ல அம்மோனியா இருக்கும். இந்த அம்மோனியா தான் வந்து இந்த தொட்டிக்கு வருது. இந்த தொட்டியில் வந்து நாங்கள் ஃபுல்லாக ஏரேஷன் கொடுக்குறோம். ஏரேஷன் கொடுக்குறதுனால இந்த அம்மோனியா வந்து நைட்ரேட்டாக கன்வெர்ட் ஆகிடும். பார்த்துங்க, இதுதான் பார்க்குறீங்க. இதில் வந்து கிட்டத்தட்ட 2 days இந்த ப்ராசஸ் நடக்கும். அதுதான் இதில் இருக்கிறது. இந்த மீன் தொட்டியிலிருந்து நேராக ஏரேஷன் டேங்க் வந்து ஏரேஷனில் வந்து அந்த அம்மோனியா வந்து நைட்ரேட்டாக கன்வெர்ட் பண்ணிடும் இதில். அப்புறம் அந்த கழிவெல்லாம் மிச்சம் இருக்க கழிவெல்லாம் என்பிகேவாக மாறி இந்த தொட்டிக்கு தான் வரும் எல்லாமே. அப்போ வந்து இது வந்து ஆக்சுவலாக வந்து ஏரேஷன் கொடுத்து இதை ஃபுல்லாகவே என்பிகேவாக நாங்கள் மாற்றிடுவோம். இதிலிருந்து அடுத்த தொட்டிக்கு அதுலேருந்து இன்னொரு ஏரேஷன் டேங்க் இருக்குது, அதில் அதுக்கு போகும். இதில் வந்து என்பிகேவாக போகிறது வந்து அங்கே வந்து நாங்கள் வந்து பஞ்சகாவியா மீன் அமிலம் இஎம் கரைசலை கொடுத்து என்ரிச் பண்ணுறோம். அது ஃபுல்லாக வந்து என்ரிச் பண்ணுறோம். அந்த என்ரிச் பண்ணுற டே வந்து கிட்டத்தட்ட 3 days அதுக்குள்ளே நடக்கும். ஃபுல்லாக என்ரிச் ஆன வாட்டர் லெவல் வந்தோடனே தான் நாங்கள் வந்து அதிலிருந்து பாஸ் பண்ணுவோம். அப்போ வந்து இது கண்டினியூவாக இந்த ப்ராசஸ் நடக்கிறதுனால ஃபுல்லாக என்ரிச் ஆகி அது ஊட்டமேற்றிய உரநீராக அந்த தொட்டி மாறிடும், அந்த தண்ணீர் மாறிடும். அதை வந்து நாங்கள் ஃபைனலாக ஒரு பக்கத்தில் ஒரு ஃபைனல் ஸ்டோரேஜ்னு ஒன்று வச்சுருக்கோம். அதில் கலெக்ட் பண்ணிவிட்டு அங்கேருந்து நேரடியாக தோட்டத்துக்கு பயிர் பாசனம் பண்ணிடுறோம். இது வந்து ஒரு விவசாயி தனக்கு தேவையான தரமான உரத்தை லிக்விட் ஃபார்மில் தானே தயாரிச்சுக்கிற மாதிரி இது ஒரு வடிவமைப்பு. இனிமேல் வந்து விவசாயி வந்து ஒரு தொழு உரத்தையோ வெளியிலேருந்து ஒரு உரத்தையோ அங்கே கொண்டு போய் கொட்டணுங்கிற அவசியமே இல்லை. இதுதான் வந்து கிட்டத்தட்ட 4 வருஷமாக இது உள்ள பாஸ் ஆகிட்டு இருக்கு. பாருங்க, அவ்வளோ ஈல்டு கிடைக்கிறதுக்கு முக்கிய காரணம் இந்த ஊட்டமேற்றிய உரநீர் தான். இந்த ஊட்டமேற்றிய உரநீர் வந்து நீங்கள் வந்து இதுக்கு மட்டும் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை, வாழைக்கு மட்டும் கொடுக்கணும் இல்லை, வேறு எந்த பயிருக்கு வேணாலும் கொடுக்கலாம். எந்த பயிருக்கு கொடுத்தாலும் அது வந்து பொன் விளையும் பூமி தான். அந்த அளவுக்கு அதில் ஈல்டு கிடைக்கும். அதான் இப்போ பார்க்குறீங்க. இதிலிருந்து நாங்கள் வந்து பம்ப் பண்ணிவிட்டு ஃபைனலாக பயிருக்கு எல்லா பயிருக்கும் இதிலிருந்து போகுது.
சரி சார், இப்போ நீங்கள் வந்து ஆடு, கோழி, வாத்து இதெல்லாம் பண்ணுறது வந்து ஒன்லி வந்து இதுலேருந்து நீங்கள் உரம் கிரியேட் பண்ணுறதுக்காக மட்டும்தான் நீங்கள் பண்ணுறீங்களா, இல்லை வந்து அதுலேயும் தனியாக எதுவும் லாபங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா சார்?
இல்லை, ஊட்டம் கிரியேட் பண்ணுறதுக்கு தான் முக்கியமான காரணம். பொதுவாகவே வந்து ஒரு இயற்கை விவசாயம் பண்ணால் ஒரு மாடு வளர்த்துங்க, நாட்டு மாடு வளர்த்துங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் அது மட்டும் பண்ணல, நாம் நாட்டு மாடு வச்சுருக்கிறோம், அப்புறம் ஆடு வச்சுருக்கிறோம், அப்புறம் வந்து வாத்து, கோழி இதெல்லாம் இருக்கிறனால எல்லா உரமும் சேர்ந்து ஒரு பெரிய ஒரு மக்குன ஊட்டமேட்டி உரமாக மாறுது. அது இல்லாத ஃபிஷ்ஷினுடைய கழிவையும் நாங்கள் உரமாக மாற்றுறோம். ஃபிஷ்ஷுடைய கழிவு அம்மோனியா வந்து நாங்கள் வந்து நைட்ரேட்டாக மாற்றுறதுனால இது வந்து ஃபுல்லாகவே ஒரு தரமான என்பிகேவாக மாறுது. அதுவும் இல்லாத நாங்கள் ஃபைனலாக வந்து பஞ்சகாவியா மீன் அமிலமெல்லாம் கொடுத்து இதை ஃபுல்லாக என்ரிச் பண்ணுறதுனால இது வந்து தரமான ஊட்டமேற்றிய உர நீராக இது மாறுது. இதுக்கு மேலே ஒரு எந்த உரத்தையுமே நம்ம தயாரிக்க முடியும்னு தான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஊட்டமேற்றி உரமாக மாறி நேராக இதுலேருந்து நாங்கள் பம்ப் பண்ணிடுறோம். அவ்வளோதான். இதுதான் 4 வருஷம் நடந்துட்டு இருக்குது. அதனால் வந்து பாருங்கள், அவ்வளோதான். அந்த வாழை இதெல்லாம் பச்சை பசேல்னு இருக்கிறது. வாழையெல்லாம் வந்து 30 டன் கிடைக்குதுன்னா இதை பேஸ் பண்ணி தான் கிடைக்குது. நிச்சயமாக வந்து இது வந்து ஒரு விவசாயிகளுக்கு ஒரு வரப்பிரசாதம் தான் நினைக்கிறேன். இதை வந்து விவசாயிகள் பூரா இதை நல்லா கற்றுக்கிட்டு இதை வந்து பயன்படுத்தி எல்லாருமே வந்து இயற்கை விவசாயம் பண்ணி உர தேவைகளை வந்து உரத்துக்கு கஷ்டப்படாமல் உரத்தை வந்து அவங்களே உற்பத்தி பண்ணி நலம் பெறணும் அப்படின்னு சொல்லி வேண்டி கேட்டுக்கிறேன்.
பண்ணையில் வந்து என்னென்ன வகையான கால்நடைகள்லாம் வச்சிருக்கீங்க சார்?
இப்போ நான் வந்து ஒரு 5 மாடு வச்சுருக்கேன், நாட்டு மாடு. அப்புறம் அது இல்லாத 50 செம்மறி ஆடு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 300 வாத்துக்கோழி வச்சுருக்கேன், 200 நாட்டுக்கோழி வச்சுருக்கேன். அது இல்லாத வந்து எப்பவுமே வந்து ஒரு 6 டன் ஃபிஷ் வந்து உள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் சேர்ந்த கலவை தான் வந்து என்பிகேவாக மாறி என்ரிச் பண்ணுறோம். அதனால் வந்து எப்பவுமே வந்து ஒரு தரமான உரம் வந்து பாஸ் ஆகிட்டே இருக்கும் தோட்டத்துக்கு.
சரி சார், நம்ம பயிர்கள்ல என்னென்ன பயிர்கள் வச்சிருக்கோம் சார்?
பயிர் வந்து இப்போ இதில் வந்து வாழைக்கு மட்டும்தான் நான் வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் தென்னை மரத்துக்கு பாயுது. மித்தபடிக்கு இன்னும் வேறு எதுவும் பண்ணல. ஆனால் பட் வந்து இந்த உரநீர் வந்து எல்லாத்துக்கும் போதுமானது. எந்த இதுக்கும் நீங்கள் காய்கறி பயிர் பண்ணாலும் சரி, மஞ்சள் பயிர் பண்ணாலும் சரி, கரும்பு பயிர் பண்ணாலும் சரி, எதை பயிர் பண்ணாலும் இது வந்து ஆட்டோமேட்டிக் உணவு எல்லாத்துக்கும் சூட்டபிள் தான். அது பாட்டுக்கும் நல்ல தரமாக எல்லாமே காய்க்க ஆரம்பிக்கும், ஈல்டும் நல்லா கிடைக்கும்.
நம்மளோடது மொத்தம் எத்தனை ஏக்கர் சார் இது?
இது வந்து மொத்தம் வந்து 11 ஏக்கரு.
ஓகே சார், 11 ஏக்கர் இருந்தாலும் நீங்கள் கோழி, ஆடு, வாத்து இது எல்லாத்தையுமே வந்து தண்ணி தொட்டிக்கு மேலே வச்சு ஒரு ஷெட்டு போட்டு வச்சிருக்கிறீங்க. ஸோ இது என்ன காரணம் சார்?
இது வேற ஒன்றும் இல்லை. ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு சாதாரணமாக வாத்துக்கோழியெல்லாம் யாரும் வளர்த்த மாட்டாங்க. ஏன்னா அதனுடைய கழிவை வந்து டிஸ்போஸ் பண்ணுறது வந்து பெரிய தலைவலி அது. இப்போ இந்த சிஸ்டத்தில் வந்து நேராக தொட்டிக்குள்ள அது உளுந்துறதுனால, அது மீன் சாப்பிட்றதுனால இந்த கழிவை வந்து க்ளீன் பண்ணுற வேலையே இல்லை. இந்த கழிவு வந்து ஆட்டோமேட்டிக்காக தொட்டிக்குள்ள விழுந்துறதுனால கோழியும் ஆரோக்கியமாக இருக்கும். கோழி க்ளீன் பண்ணுற வேலையும் இல்லை, எந்த வேலையும் இல்லை. அதனால தான் வந்து நான் பரண் மேலே அமைச்சிருக்கேன். முட்டையெல்லாம் மேலே அப்படியே நிற்கிற மாதிரி வடிவமைச்சிருக்கேன். அதனால் வந்து கழிவு மட்டும் விழுந்துரும், முட்டை விட்டுனா மேலே நின்றுக்கும். அதனால் வந்து ஈஸியாக கலெக்ட் பண்ணிவிட்டு இதை பராமரிக்கிறது ரொம்ப சுலபம். அது நாங்கள் டிசைன் பண்ணி ஒவ்வொரு தொட்டியும் அமைச்சோம். இதெல்லாம் மேம்படுத்தி ஒரு புதுசாக வந்து தொட்டியை வடிவமைச்சிட்டு இருக்கேன். அது வந்து அடுத்த வீடியோவில் நிச்சயமாக உங்களுக்கு அதை வந்து சொல்கிறேன். அது ரொம்ப ரொம்ப இன்னுமே சுலபமானது. கொஞ்சம் ஹைடெக்காக அதை பண்ணியிருக்கேன். அது வந்து அநேகமாக இந்த மந்த் எண்டுக்குள்ளே கம்ப்ளீட் ஆகி உங்களுக்கு வீடியோவாக அதை காட்டுறேன். இந்த டெக்னாலஜியை எல்லா விவசாயிகளும் பயன்படுத்தி பயன்பெறுமாறு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.